எஸ்
பாறை இப்படி காட்டினா. ஆ,
எஸ் எஸ்
இந்த ரோட அந்த சைடு வாடா.
நான் வரல.
ஒன்றும் நிற்க போகிறதில்ல.
நீ வரல வரேன். அவன் ஏன் கூப்பிட்றேன்?
அவனை அந்த சைடு போடான்னு.
அவன் ஓ அப்படியே ஓடுறான் அப்படியே. ஏன் ஓடுற அப்படியே? கை கட்டு கை கட்டு நீ
ஆ, வாண்ணா வாண்ணா.
ஓடுறான் பாரு. எஸ் போகிற பொண்ணு பார்த்தா தான் என்னடா கேட்டால் மீன் கடையில் இருக்கேன். ஐயா
திருடாமல் போய் சொல்லாமல் இருந்தா சரிதான்டா.
ஆ
எந்த கடையில் இருந்தாலும்.
ஆ
மீன் கடையில் இருக்கிறேன்னு சொல்லு, அவ்வளோதான். ஏன் ட்ரை பண்ணுறேன்?
யூடியூப்லலாம் வருது. ஆ
அது ஒரு பள்ளியால் இருக்குது பாரு. என்ன நகர் இருக்குது? ஜெய் நகர்.
ம்.
அங்கெல்லாம் நிறைய கடைங்களாம் இருக்குது. அந்த வழியாக கூட்டு போனார். யார்? தாமஸ். இங்கே தான் வந்தார் தடிவா தாமஸ் அன்னைக்கு கூட்டு போனார்.
ஆ
இதில் வா பஸ் ஸ்டாண்டில் வரும்னு சொல்லிட்டு ஒரு கடை காமிச்சார்.
ஆ
புது கடை கட்டியிருக்காங்க.
ஆ
ஏன்னா எழுபதாயிரம் ரூபா வாடகைடா, சூப்பர் கடை.
ஆ.
நான் அண்ணா எழுபதாயிரம் கொடுத்து ஆ ஆமாண்ணா வியாபாரம் ஆகணும் மீன் கடை போட்டாங்கன்னு.
எந்த இடத்துல? அப்படியே எம்எம்டியில்? ஆ,
ஏன்னா திடீர்னு நகர் போகிறோம்ல, போய் நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஏறுதுல,
நம்மளுக்கு அண்ணா நகர் தானே?
அது அந்த இது வழியாக போகிறோம். திடீர் நகருக்கு ஒரு ரோடு போகுதுல, ஜெய்நகர் ஜெய்நகர் போல பார்க்கு, ஜெய்நகர் பார்க் ஒரு ரோடு போகுது.
ஆமாம் ஆமாம்.
பாறை மீன் இது.
அது கூட
மாறி என்ன துணுக்கிறாருப்பா.
வேணும்.
இதெல்லாம் இருக்காது. அந்த இந்த பீஸ்லாம் இருக்காது. நான் வரேன் அப்படின்னா இதெல்லாம் இருக்காதா?
ஆ,
அந்த பீஸ் ஒன்று எப்படி
ஓடு. என்ன மீன் கிளீன் மீன் வெட்டி என்ன போடுறாங்கன்னு தெரியும்ண்ணா.
வெட்டும் போது செல்லு வச்சுருந்தேன். வெட்டும் போது அப்படி திரும்பினேன்.
அதெல்லாம் வேஸ்ட் எல்லாம் எடுக்காத.
ஆ அதான் சொல்கிறேன் நான்.
என்ன வேஸ்ட் எல்லாம் ஸ்டாப் பண்ணி அழகா எடுக்கணும்.
சொன்னா கேட்க மாட்டாங்க நாலு. ஆ
அவன் அவன் அனுப்பிச்சி விட்ருவாண்ணா.
ஆ
அவன் ராம் இது பிரசன்ன அனுப்பிச்சி விட்ருவாரு.
ஆ ஆ.
நம்ம அனுப்பிச்சி விட்றோம்ல, அவர் எடிட் பண்ணுவார்.
இந்தா போடு.
போடு.